என்பிபி மீதான விருப்பா அல்லது ஐடிஏகே மீதான வெறுப்பா?
இல்லை, பொதுவாக ஐடிஏகே மீது வெறுப்புன்றதை விட நான் நினைக்கிறேன் இந்த மத்தியஸ்த மாடரேட் பாலிடிக்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஒன்பதாம் ஆண்டு விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு பதினாலு வருடங்கள் ஜனநாயக ரீதியாக அரசியல் தீர்வென்ற விடயத்தை நோக்கி தமிழரசு கட்சி முயற்சியில் எடுத்தது. அதிலே ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு tamil மக்களுடைய ஆதரவுடன் உருவாக்கப்பட்ட நல்லாட்சி அரசாங்கம் தொடக்கம், அதுக்கு பிறகு வந்த அரசாங்கம் இந்த ஜனநாயக வழியிலே அரசியல் தீர்வென்ற விடயத்திலே நாங்கள் ஒரு முன்னேற்றம் எங்களோட மக்களுக்கு காட்ட முடியாமல் போனது ஒரு பிரதானமான காரணம். அது உண்மையிலே அதுக்கு தமிழரசு கட்சி பொறுப்பு இல்லை. அதுக்கு தென்னிலங்கையில் இருக்கிற அரசியல்வாதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து tamil மக்களையும் tamil மக்களுடைய அரசியல் தலைவர்களையும் ஏமாற்றுறதை போலவே கடந்த பதினாலு வருடங்களையும் தொடர்ந்து ஏமாற்றினால் நாங்களும் ஏமாந்தவர்கள் என்றதை விட எங்களுடைய விடயங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது தான் சொல்லுவேன். நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போகும் பொழுது நாங்களும் ஒரு நம்பிக்கையுடன் தான் போகிறது. ஆனால் அவர்கள் ஏமாற்றக்கூடும் என்று தெரிஞ்சு தான் போகிறது. ஆனால் என்ன செய்கிறது, துரதிருஷ்டவசமாக எங்களுடைய தலையெழுத்தை பெரும்பான்மை சமூகத்துடன் எழுதி கொடுக்கப்பட்டது.